சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். GV Communications ஆன்மீக பதிவில் தொடர்ந்து நாடி ஜோதிடத்தில் ஒவ்வொரு சாப்டரும் மனித குலத்துக்கும் உங்கள் எல்லாத்திற்கும் எப்படி யூஸ் ஆகுது, என்னுடைய அனுபவத்தை பற்றி பகிர்ந்துகிட்டே வரேன். நிறைய பேர் ரொம்ப பயன்பெற்று நிறைய பேர் இன்னைக்கு நாளைக்கு கூட நிறைய பேர் போகிறாங்க அவங்கவுங்க ஊரில் இருக்க நாடி ஜோதிடரை பார்த்து. இதனால் இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர், சாப்டர் 8. அவங்க நாடி ஜோதிட பாஷையில் சொன்னோம்னா 8வது காண்டம். இது ஒரு மனிதனோட ஆயுள், அப்புறம் நடுநடுவே ஏற்படும் கடன், கண்டம், அப்புறம் ஏதாவது விபத்து, இதை பற்றி சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். இப்போது வியாதின்றது இன்னைக்கு வந்து நம்மளே உருவாக்கிக்கிறோம், இல்லை அடுத்து வந்து அயல் நாட்டுக்காரன் எதனா உருவாக்கி விட்டு போயிடுறான். என்ன உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா பீரியட் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு. உலகமே கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் ஒரு சிலர் நாடி படித்தவங்க, நாடியில் பார்த்தவங்க, நாடியில் சொன்ன மருந்து சாப்பிட்டவங்க ஒரு வேக்சினேஷன் கூட போடல, இன்னும் ஜாலியாக இருக்கிறாங்க. அது வந்து விட்டுருங்க, அந்த சப்ஜெக்டை விட்டுருங்க. இப்போ இந்த சப்ஜெக்டில் வந்து என்னை திருப்பி கேட்பாங்க, இதெல்லாம் ஒரே கேள்வி தான் கேட்குறாங்க, எங்களுக்கு உதாரணம் சொல்லுங்க ஐயா, அப்போ தான் நாங்கள் நம்புவோம். நாங்கள் என் கூட ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் நான் பணிபுரிந்த இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு பதவியில் இருந்தவர். அவர் வந்து நாடி ஜோதிடத்தை நம்ப மாட்டார். ஏன்னா அவரே பெரிய ஒரு வேதங்கள்லாம் படித்தவர், 4 வேதங்கள் நல்லா படித்தவர். ஒரு சிவன் கோயிலை புலனமைத்து இது பண்ணார். அப்புறம் ஒரு நாள் அவருக்கு ஒரு டவுட் வந்துச்சு, நான் போய் நாடி பார்த்துட்டு வரேன்பா அப்படின்னாரு. சரி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த சொல்லி அனுப்பிச்சேன். அங்கே போய் அவர் ஆல்மோஸ்ட் வாழவே ஆரம்பிச்சிட்டாரு. அதில் வந்து எங்கிட்ட அப்பப்போ சொல்லுவார், பகிர்ந்துருப்பார், இந்த மாதிரி நான் இது வந்துச்சு அது வந்துச்சு. அதில் ஒருத்தர் சொல்லி, ஒரு நாள் உனக்கு ஒரு விபத்து இருக்குது, ஆனால் அந்த விபத்தால் இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ண தப்பிச்சிருவேன்னு சொன்னாங்க. நான் என்ன ஒரு சிவன் கழை கட்டி பிடிச்சிட்டு சிவன் கோயிலே இருக்கிறாரே, இவருக்கு விபத்துன்றாங்களே, இது என்ன சமாச்சாரம் ஒன்றும் புரியலையே, ஆண்டவரே இவருக்கு இது நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட ஆஃபீஸ் வந்து சாயங்காலமாக இறங்கி அப்படியே எத்து அப்படிங்கிற பஸ் ஸ்டாண்டு போகிறாரு. நிறையா பஸ்ஸு போவான், அவர் போகிற ஊருக்கு போவோம். சென்னைக்குள்ளே இருக்கிற ஒரு ஊரில் தான் குடியிருந்தார்.
இவர் என்ன அவசரமாக ஏறுறாரு, பஸ்ஸில் ஸ்லிப் ஆகி கீழே விழுகிறார். மிராக்கிள். அது லைட்டாக அந்த பின்னாடி வீலு அவர் உடம்பு உராசிட்டு போயிடுச்சு. ஆக நினச்சி பாருங்க, ஒரு உயர்ந்த அதிகாரி, அவரை நம்பி அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க குழந்தைங்களாம் இருக்காங்க, சரி பிரதர்ஸ் எல்லாம் இருக்காங்க, நல்ல பதவியில் இருக்கிறவர், ஒரு ஆஃபீஸ் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டார், பர்மிஷன் கிர்மிஷன் வாங்கியிருக்க மாட்டார். இப்படி இவ்வளோ சமாச்சாரங்களில் அந்த நடந்துருச்சு. நேராக என்னோட இல்லத்தை தேடி வந்தார். தம்பி நம்மளாம் நல்லா இருக்கணும், நீ இன்னைக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சுடா ராஜா அப்படின்னாரு. முதல்ல திருப்பி இன்னொரு முறை அந்த பரிகாரத்தை பண்ணிடு அப்படின்னு சொன்னேன். பண்ணி அப்புறம் கடைசியாக நல்லா இருக்கிறது நார்மலான முறையில் ஒரு இறைவனடி சேர்ந்தார். ஸோ எனக்கு இந்த எட்டாவது காண்டத்தை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் இந்த சப்ஜெக்ட் தான் நான் வரும். அப்புறம் நிறைய பேரோட வியாதிகளுக்கு நான் பார்த்துருக்கேன், நிறைய பல பல பிரபலங்களோட வியாதிகள் என்ன, அந்த பிரபலங்களோட வியாதிகள்லாம் அவங்க வந்து அவங்க பரிகாரம் பண்ணி இன்றைக்கு அவங்க ஒரு திரைத்துறையிலே மிகப்பெரிய லெவல்லாம் இருக்காங்க. நான் இன்றைக்குமே ஒருத்தருக்கு நாங்கள் பார்த்து அந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய அந்த நண்பருக்கு பார்த்து அவர் மிகப்பெரிய லெவலில் திருப்பி ரிட்டர்ன் ஆகி இன்றைக்கும் அவர் தான் நம்பர் 1. என்ன அதெல்லாம் முன்னமே இருந்தது தான். என்ன இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால் யாராவது இப்போ நாடி ஜோதிடம் பார்த்து அந்த எட்டாவது காண்டத்தையும் தொடர்ந்து பாருங்கள், பார்த்து அதில் இருக்கிற பரிகாரங்களை பண்ணுங்கன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். Thank you.